அமீரகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்துள்ளதால் இதனைத் தொடர்ந்து அமீரக தனியார் நிறுவனங்கள் ஊழியர்களுக்கு நெகிழ்வான பணி விருப்பங்களை பரிசீலிக்குமாறு ஏற்கனவே அதிகாரிகள் வலியுறுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் சில ஊழியர்கள் மோசமான வானிலைக்கு மத்தியில் இன்று காலை அலுவலகங்களுக்கும் சென்றுள்ளார்கள். மேலும் பல ஊழியர்கள் சாலைகளில் மழைநீர் தேங்கியிருந்ததால் போக்குவரத்து தாமதம் மற்றும் டாக்ஸி கட்டணங்களின் விலை உயர்வு போன்றவற்றையும் எதிர்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு மோசமான வானிலைக்கு மத்தியில் அலுவலகங்களுக்கு சென்றவர்கள் முதல் வீட்டிலே பணிபுரிந்தவர்கள் வரை பலரும் தங்களின் மோசமான அனுபவத்தை பகிர்ந்து வருகிறார்கள். இது குறித்து அலுவலகங்கள் சென்ற ஊழியர்கள் சிலர் தெரிவிக்கையில், துபாய் மெட்ரோ வழக்கம்போல் இயங்கினாலும் மெட்ரோ நிலையத்திலிருந்து அலுவலகத்திற்கு டாக்ஸியை முன்பதிவு செய்ய சிரமப்பட்டதாக தெரிவித்துள்ளார்கள். இன்னும் சில குடியிருப்பாளர்கள் சில சாலைகள் மூடப்பட்டிருந்ததால் வழக்கமான டாக்ஸி முன்பதிவு கட்டணம் பனிரெண்டு திராம்ஸிலிருந்து முப்பத்தாறு திராம்ஸ் மற்றும் நாற்பத்தைந்து திராம்ஸ் என மூன்று மடங்குக்கு மேல் உயர்ந்ததாக கூறியுள்ளார்கள். குறிப்பாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் சில வாகன ஓட்டிகள் பல மணி நேரம் சாலைகளில் நிற்க வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளார்கள். இது குறித்து குடியிருப்பாளர் ஒருவர் கூறுகையில், அல்பர்ஷாவிலிருந்து சுமைரா மதினா நோக்கி செல்லும் சாலை நீச்சல் குளம் போல் காட்சியளித்ததாகவும் வெள்ளம் காரணமாக ஐந்து வழி சாலைகள் ஒன்றாக குறைக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். அமீரக தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று இரவு வரை மோசமான வானிலை நீடிக்கும் என்பதால் மக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். அத்துடன் நாளை மதியம் முதல் வெப்பசலன மேகங்கள் குறையும் என்றும் இரவில் மழைக்கான வாய்ப்புகள் குறையும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.